என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இவ்வளவு நேரத்துக்கு?
ஹாய். சோ என்னன்னு பாத்தீங்கன்னா, மாமா வந்துட்டு இப்ப மார்னிங் ஷிஃப்ட் போயிட்டு இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? சோ அவருக்கு வந்துட்டு ஏர்லி மார்னிங் போனாலே செட் ஆகாது.
ம்.
சோ அவருக்கு சைனஸ் இஷ்யூ இருக்கிறதுனால தும்பிட்டே இருக்காரு. சோ என்ன பண்ணாருன்னா, வரும்போதே வந்துட்டு கால் வாங்கிட்டு வந்துட்டாரு.
ம்.
சோ கால் சூப் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. சோ வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல கால் சூப் எப்படி பண்றது, என்னோட ஸ்டைல்ல கால் சூப் எப்படி பண்றதுன்னு பாக்க. துர்கா, சோ கால் சூப்புக்கு பார்த்தா ஆஹ் பாத்தீங்கன்னா கால் வந்துட்டு மாமா வாங்கிட்டு வந்தாரு.
ம்.
வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நீட்டா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
இன்னைக்கு வந்துட்டு வீட்டுல கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருந்துச்சு. சோ சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லதுன்றதுனால சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
கொஞ்சமா சூப்ல வந்துட்டு புதினா போட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன்.
ம்.
சோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். சோ காலி ஆயிட்டு இருந்துச்சு, இன்னைக்குதான் ஃப்ரெஷ்ஷா அரைச்சு வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு நாலு இன்கிரீடியன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். சோ இங்க வா பாக்கலாம். சோ மிளகு எடுத்து வச்சிருக்கேன். மிளகு வந்துட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அவளுக்கு மிளகு. ஏன் மிளகு நான் கம்மியா போடுறேன்னா இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தி போடலாம். நிஷிதா பாப்பாக்குமே நான் இதுல இருந்தே எடுத்துக்க போறேன். நைட் ஃபீடுக்கு வந்துட்டு சூப்ஸ் ரைஸே குடுக்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாக்குமே கம்மியா போடுறேன் காரம். கொஞ்சமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அவளுக்கு சோம்பு போட்டுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் கால் டேபிள் ஸ்பூன் அவளுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு முழு தனியா. இதுல வேணும்னா நீங்க வந்துட்டு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம், காஞ்ச மிளகா. நான் காரம் கொஞ்சம் வந்துட்டு மிளகே இருக்கட்டும்ன்றதுக்கோசரம் காரம் வந்துட்டு இவ்வளவுதான் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். சோ இதை வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட போறேன். சோ இது வந்துட்டு இந்த அவளுக்கு நம்ம கொரகொரப்பா அரைச்சா போதும். நெக்ஸ்ட் அவ்வளவுதான், தாளிக்கிறது மட்டும்தான். இது என்னோட ஸ்டைல், ஈஸியா எப்படி வீட்டுல நம்ம சூப் செய்யறதுன்னு தான் நான் காட்ட போறேன். ஒரு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு தான் சேர்த்திருப்பேன். எண்ணெய் வந்துட்டு ஹீட் ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு டைரக்டா வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சோ கொஞ்சம் வெங்காயம் நிறைய, சின்ன வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம ஒவ்வொரு பைட்டும் சூப் குடிக்கும் போது அந்த சின்ன வெங்காயம் கடிக்கும் போது ஃபிளேவர் சூப்பரா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
மல்லித்தூள் எதுக்கு போட்டீங்க? சூப்புக்கு மல்லித்தூள்லாம் போட மாட்டாங்க இல்லையா?
சோ மல்லித்தூள் எதுக்குன்னா, யூஸ்வலா சூப் வந்துட்டு திக்னஸ் இருக்காது இல்லையா அவ்வளவா.
ம்.
சோ கொஞ்சமா நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணும் போது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் சூப்பு. சோ நான் வந்துட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன், யூஸ்வலா வந்துட்டு ரசம் எல்லாம் நம்ம பண்ணும் போது, கல்யாணம் ரசம் எல்லாம் பண்ணும் போது மல்லித்தூள் போட்டா திக்னஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சோ அதே மாதிரி சூப்ல ஏன் நம்ம ட்ரை பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு மல்லித்தூள் போட்டு ஆட் பண்ணி இதுல ஒரு நம்ம காஞ்ச மிளகாய் கூட போட்டு நம்ம அரைச்சா இன்னுமே நல்லா இருக்கும்.
ம்.
பட் வேண்டாம், பாப்பாக்கும் குடுக்கறதுனால காரம் அதிகமா வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு வெறும் மல்லித்தூள் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன்.
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா எண்ணெயில வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அவளுக்கு நம்ம குக் பண்ணணும். தக்காளி தக்காளி ஜாஸ்தி வதங்கணும்னு இல்லை, நான் உடனே வந்துட்டு மட்டன் சேர்த்துக்க போறேன். மட்டன் வதங்கும் போதே தக்காளி சேர்த்து வதங்கிடும். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நாலு காலு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸ்பூன் அவளுக்கு மஞ்சள். ஆக்சுவலி பார்த்தா ஒரு தப்பு பண்ணிட்டேன் நானு.
என்ன தப்பு பண்ணிட்டீங்க?
என்னன்னு பார்த்தா குக்கர் வந்துட்டு நிஷிதாக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சின்ன குக்கர், மூணு லிட்டர் குக்கர், அதை எடுத்துட்டேன்.
ம்.
யூஸ்வலா நான் வந்துட்டு ரெண்டு கால் தான் இதுல போட்டு செய்வேன். அதே ஞாபகத்துல வந்துட்டு நாலு காலும் சேர்த்து இந்த சின்ன குக்கரை யூஸ் பண்ணிக்கிட்டேன். சோ பரவாயில்ல, நம்ம வெறும் இப்ப நைட் டைம் ஆயிடுச்சு இல்லையா, இது ஃபுல்லா கிட்ட கிட்ட ஒரு ரெண்டு லிட்டர் அவளுக்கு தண்ணி ஊத்தி நம்ம வேக வைக்கலாம், சரியா போயிடும்.
ம். ம். உப்பு மஞ்சள் அவ்வளவுதானா? கரம் மசாலாலாம் எதுவும் போட மாட்டீங்களா?
நான் எதுவுமே கரம் மசாலாஸ் எல்லாம் இதுக்கு ஆட் பண்ண போறது இல்ல. சோ ஃப்ரெஷ்ஷான மசாலா நம்ம ஆல்ரெடி அரைச்சு வச்சாச்சு இல்லையா, சோ இந்த ஃபிளேவரே ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அது கூட பாத்தீங்கன்னா இந்த புதினா போடுறோம் இல்லையா, சோ இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு போது ஃபிளேவர்.
ம்.
நீ டேஸ்ட் பண்ணி எனக்கு சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஓகே.
இப்போ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லாமே மசிஞ்சாச்சு, நல்லா இந்த மசாலாஸ் இது கூட சேர்ந்துருச்சு. இப்ப வந்துட்டு இந்த அரைச்சு வச்சோம் இல்லையா பவுடர், இதை வந்துட்டு இப்படி ஆட் பண்ணிக்க போறோம்.
ம்.
இதெல்லாம் இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இந்த மசாலாவோட கொஞ்சம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊத்தி குக்கர் லிட் மூடிட்டா சூப் ரெடி ஆயிடும். சோ தண்ணி ஊத்திடலாமா இப்போ?
ம். மெஷர்மெண்ட்ல தண்ணி ஊத்துறீங்க?
சோ தண்ணி வந்துட்டு நம்மளோட இஷ்டம் தான், நம்மளுக்கு எவ்வளவு சூப் வேணுமோ அந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சோ இன்னைக்கு நான் இப்போ நைட் டைம் தான்றதுனால நான் ஒரு வேளைக்கு தான் செய்யறேன் சரியா.
ம்.
மெயினா மாமாக்கு கோல்ட் ஆயிடுச்சுன்னு தான் செஞ்சுட்டு இருக்கேன் இல்லையா, சோ அவருக்கு அதுக்கப்புறம் பாப்பாக்கு மட்டும் நம்ம கொடுத்தா போதும்.
ம். கால் பாப்பா குடுக்குறீங்களா?
பாப்பாக்கு எப்படின்னா சூப் இது வெந்துடும் இல்லையா, சூப் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நான் ரைஸ் இருக்கு பாத்தியா, ரைஸ் அதை வந்துட்டு சூப் நல்லா மிக்சியில கிரைண்ட் பண்ணி பாப்பாக்கு கொடுப்பேன்.
சூப் ஓகே, கால் என்ன பண்ணுவீங்க?
சோ நான் என்ன பண்ணுவேன்னா சூப்ல வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு கால் தான் அவங்க சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடவும் முடியாது இல்லையா, இது நாலு கால்.
ம்.
அதனால இப்ப என்ன பண்ணலாம்னா இத வந்துட்டு ஒரு அஞ்சு விசில் எடுத்தாலே நம்மளுக்கு நல்லா வந்துட்டு அதோட சாறு எல்லாமே சூப்ல இறங்கிடும்.
ம்.
மிச்சம் என்ன பண்ணுவேன்னா அது வந்துட்டு திக்கான ஒரு நல்ல மசாலா ஃப்ரை பண்ணி அது கூட செ- காலை போட்டு செஞ்சா ஒரு திக் மட்டன் ஃப்ரை நம்ம எப்படி செய்வோம் அந்த மாதிரி டேஸ்ட்ல கால் செஞ்சேன்னா சோ நைட்டு டின்னருக்கு வந்துட்டு நம்ம அதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுடலாம்.
ம்.
அது கூட ரைஸ் நல்லா இருக்கும், சப்பாத்தி கூடவும் நல்லா இருக்கும்.
ம்.
சோ எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். சோ இது கொதி வந்துச்சுன்னா நம்ம கொத்தமல்லி அதுக்கப்புறமா புதினா ஃபைனலா போடும் போது அது கொஞ்சம் நல்ல ஃபிளேவர் கொடுக்கும். சோ அதனாலதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இது கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புதினா மல்லி போட்டா சரியாயிடும்.
நான் வந்ததுக்கு அப்புறம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கால் செய்றீங்க, எப்படி செய்றீங்க?
சோ நம்ம எந்த எப்பயுமே செய்யற மாதிரி தான் மட்டன் சூப்புமே. என்னன்னா நம்ம ஒரு வாட்டி செஞ்சு அதுல வந்துட்டு ஃபிளாப் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு என்ன மசாலாஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்றோம்னு பார்த்துதான் எல்லாருமே யூஸ்வலா கரெக்ட் பண்ணிக்குவாங்க.
ம்.
நானுமே அப்படிதான். சோ நீ இல்லாததுக்கு முன்னாடி நான் பிரெக்னன்சில வந்துட்டு மாமா அப்பப்ப கால் எடுத்துட்டு வருவாங்க, அப்பெல்லாம் செஞ்சிருக்கேன்.
ம்.
பட் ஆனா நிறைய டைம் டேஸ்ட் மாறிடும். சோ ஃபிளாப் ஆயிருக்கு. சோ இப்ப வந்துட்டு நான் சமையல் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் இல்லையா. சோ எப்படி சமையல் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் நானே என்ன பெருமையா பேசுறேன்னா, சோ குவிக்கா எல்லாமே சமைக்கிறது மட்டும் இல்லாம டேஸ்டா சமைக்கிறேன் இல்லையா. சோ அதை நீங்களே எல்லாரும் சொல்லியிருக்கீங்க.
ம்.
சோ அதை வச்சுதான் நானும் சமையல் எக்ஸ்பர்ட்னு என்ன பாராட்டிக்க முடியும். ஏன்னா வந்துட்டு நான் மக்களுக்கு கொடுக்க முடியாது, அவங்க ஜஸ்ட் வீடியோ மட்டும் தான் பாக்குறாங்க.
ம்.
நம்ம வீட்டுல நம்ம அப்ரிஷியேட் பண்றதை வச்சுதான் நம்ம சரியான குக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரிய வரும். சோ சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் நம்ம தப்பு பண்ணி பண்ணி நெக்ஸ்ட் டைம் நம்ம கரெக்ட் பண்ணும் போது தான் அந்த சமையல் கரெக்டா வருதா தப்பா வருதா நம்மளுக்கே தெரியும். சோ அப்படி கத்துக்கிட்டதுதான் இந்த சூப்புமே.
ம்.
தப்பு பண்ணி தான் கத்துக்கிட்டது, எந்த இன்கிரீடியன்ஸ் போடணும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஓஹோ. ம்.
கொதி வந்ததுக்கு அப்புறம் நீ டேஸ்ட் பண்ணி எனக்கு சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே.
துர்கா கொதி வந்துச்சு, டேஸ்ட் பண்ணி சொல்றியா எல்லாம் கரெக்டா இருக்கான்னு?
ம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் காரம் தான் கம்மி.
காரம் நான் தான் சொன்னேன்ல பாப்பாக்கோசரம் கொஞ்சம் கம்மியா போட்டிருக்கேன். ஃபைனலா வந்துட்டு பாப்பாக்கு சூப் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நான் பெப்பர் போட்டு மாமாக்கு கொடுப்பேன்.
ம்.
சோ அதனால அந்த மாதிரி அதுக்கோசரம் மட்டும்தான் கம்மியா போட்டிருக்க காரம்.
ம்.
இப்ப நல்லா கொதி வந்துருச்சு இல்லையா, நான் சொன்ன மாதிரி ஃபைனல்
ம். தண்ணி அவ்வளவுதானா? இன்னும் ஊத்தணுமா?
இல்ல இதுதான் நான் சின்ன குக்கர் இல்லையா, சோ பெரிய குக்கரா இருந்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்தி இருக்கலாம். இது சின்ன குக்கர்ன்றதுனால தண்ணி இவ்வளவுதான் ஊத்த முடியும்.
ம்.
சோ நல்லா கொஞ்சமா புதினா எடுத்திருக்கேன், அது கூட பாத்தீங்கன்னா கொஞ்சமா மல்லி, ஃபைனலா கருவேப்பிலை. சோ இது எல்லாமே அது கூட கொதிச்சு வரும்போது செம ஃபிளேவரா இருக்கும்.
ம்.
இப்ப வந்துட்டு லிட் போட்டு மூடிடலாம் இல்லாமா?
ம்.
சோ ஒரு விஷயம் சொல்றேன் நானு. யூஸ்வலா சில பேர் வந்துட்டு தக்காளி சேர்க்க மாட்டாங்க இந்த மாதிரி மட்டன் வேக வைக்கும் போது. ஏன் தக்காளி சேர்க்கறது இல்லைன்னா மட்டன் வந்துட்டு நல்லா பஞ்சு போல வெந்து வராதுன்னு சொல்லுவாங்க. நான் இது வந்துட்டு யார்கிட்ட கேட்டுட்டு மட்டன் ஷாப் அங்கிள் கிட்ட வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுதான். அவங்க வந்துட்டு ஆஹ் என்கிட்ட சொன்னது என்னன்னா, அவங்க வீட்ல எல்லாம் நான்வெஜ் சமைக்கும் போது just pepper, ginger garlic paste இவ்வளவுதான் சேர்த்து குக் பண்ணி அவங்க சாப்பிடுவாங்களா. ஏன் அங்கிள் இப்படி சாப்பிடுறீங்க, நான் சேர்க்கும் போது சீக்கிரம் மட்டனே வேக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க சொன்னது தக்காளி போட்டு எப்பயுமே மட்டன் வேக வைக்க கூடாது, மட்டன் வந்துட்டு சாஃப்டா வேகவே வேகாது அப்படின்னு சொன்னாங்க. சோ இன்னைக்கு நீ தக்காளி போட்டு இருக்கே, நீங்க கண்டிப்பா கொஸ்டின் கேட்பீங்க.
நானே கேட்கலான்னு தான் இருந்தேன் இப்ப.
ஆஹ் ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு நான் சூப் செஞ்சுட்டு இருக்கேன். சோ கோல் அந்த சூப்புக்கு வந்துட்டு அந்த பிளேவர் எல்லாம் இருக்கும் போது தான் ரொம்பவே நல்லா இருக்கும். சோ அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, சிம்ல வச்சு நான் மட்டனை வேக வைக்க போறேன்.
ம்.
சிம்ல நம்ம மைல்டான சிம்ல வச்சு வேக வைக்கும் போது மட்டன் நல்லாவே குக் ஆகி வரும். சோ அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டாலே சூப்பரா நம்மளுக்கு மட்டன் காலுமே வெந்திருக்கும், சூப்புமே சூப்பரா ரெடி ஆயிருக்கும்.
ம்.
சோ அஞ்சு விசில் கழிச்சு நம்ம பாக்கலாம்.
ஆ.
விசில் வந்துட்டு எல்லாமே டவுன் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி லிட்ட பாத்துடலாமா சூப் எப்படி ரெடியா இருக்குன்னு.
ம். வாவ்! பாக்கறதுக்கே யம்மியா இருக்குது.
இது எந்த மசாலாஸும் இல்லாம நம்ம வீட்ல இருக்கிற கொஞ்சம் மசாலாஸ் வச்சு சூப்பை வந்துட்டு சூப்பரா நம்ம இது பண்ணலாம். சோ மட்டனுமே சூப்பரா வெந்திருக்கு பாரு
ம்.
பாரு, நான் எடுத்து காட்டுறேன்.
ம்.
சோ சம் பீப்புள் வந்துட்டு தக்காளி போட்டா வேகாதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. சோ நீங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா, சிம்ல வச்சுட்டு எப்பயுமே ஹை ஃபிளேம்ல வச்சீங்கன்னா சீக்கிரம் வேகாது.
ம்.
சிம்ல வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டா இந்த மாதிரி மட்டன் பூ மாதிரி வெந்துடும்.
ம்.
தொட்டு பாருங்க எவ்வளவு சாஃப்டா சூடா இருக்கு. என்னால அதனால பிச்சு காட்ட முடியல. சோ டேஸ்டிங்க்கு வந்துட்டு நம்ம குக்கிங் பண்ணிட்டு பாக்கலாமா?
ஓகே.
எப்படி இருந்துச்சு சூப்? எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சா? சோ நான் அதனாலதான் காரம் கம்மியா போட்டு துர்கா. ஏன்னா குழந்தைங்களும் சாப்பிடணும், பெரியவங்களும் சாப்பிடணும்.
ஆ.
இப்ப அவருக்கு மட்டும் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன் பாரு. அவருக்கு வேணும்னா காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணி குடுக்கலாமா?
ம்.
சோ இன்னைக்கு என்னோட சூப் vlog இங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ என்னோட சூப் என் ஸ்டைல் சூப்பு ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்குமே பிடிக்கும். சோ இந்த vlog இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. இந்த vlog மாதிரி நீங்க இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும்னா நிஷி பிரின்சஸ் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்க பண்ற சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே நிஷிதாவோட ட்ரீட்மெண்ட் கோர்ஸ் தான், அதை மட்டும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய்.